கந்தவேலன் அவர் கண்ணு முன்னாடி இறந்து போன வீரனோட உடலை ஊர்காவலன் மயிலன் கிட்ட கொடுத்துட்டு அவரோட இறுதி காரியங்களை குறைவில்லாம செய்யணும்னு சொல்லிட்டு அவனை பத்தி விவரம் சொல்ல தஞ்சாவூர் வந்துட்டு இருக்காரு. மராயர் தன்னை பார்க்க வந்த பரமன் கிட்ட ஒற்றர் காணாம போனதையும் அவன் கொண்டு வந்த ரகசிய செய்தி என்னவா இருக்குங்கிறதை பத்தியும் புலம்புறாரு. பரமன் மராயர் கிட்ட அந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி நம்பிக்கை கொடுக்கறாரு. அடுத்து என்ன நடக்குதுன்னு இந்த அத்தியாயம்ல பார்க்கலாம். Tamil Madhi நண்பர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போன அத்தியாயத்துல மராயர் பரமன் கிட்ட தன்னோட பிரச்சனைய சொல்லிட்டு இருக்காரு. பரமன் அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கிறாரு. பொன்னன் செய்தி கொண்டு வர விஷயம் வேற யாருக்காச்சும் தெரியுமான்னு பரமன் கேட்கிறாரு. யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லைன்னு மராயர் சொல்றாரு. பொன்னன் செய்தி கொண்டு வர தகவல் எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்ட உடனே மராயர் சொல்றாரு, அது ஒரு ஓலையில சங்கேத செய்தியா வந்துச்சு. அதை படிச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னு மராயரை கேக்குறாரு பரமன். படிச்சுட்டு சுக்கு நூறா கிழிச்சு குப்பையில போட்டேன்னு சொல்றாரு. நிச்சயமா நீங்க ஓலைய சுக்கு நூறா கிழிச்சீங்களான்னு அழுத்தி கேட்டதுக்கு சங்கடத்தோட மராயர் அப்படித்தான் நினைக்கிறேன்னு சொல்றாரு. சரி விடுங்க, வேலைக்கார் தானே குப்பையை சுத்தம் பண்றது அப்படின்னு கேக்குறாரு பரமன். மராயரும் ஆமா வேலைக்கார் தான் செய்யறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அதுல புது ஆளுங்களும் இருக்காங்கன்னு சொல்றாரு. பரமனும் உங்க வேலைத்துக்காரங்களை நான் பாத்துக்கிறேன். பொன்னன் இங்க வந்து சேராததுக்கு 4 காரணம் இருக்கலாம். முதல் காரணம், பொன்னன் குதிரையிலிருந்து விழுந்து கை காலை உடைச்சிருக்கலாம். ரெண்டாவது, காய்ச்சல் இல்லைன்னா வேற ஏதாவது உடல் உபாதையில சிக்கியிருக்கலாம். இந்த 2 காரணங்கள்ல ஏதாச்சும்னா பொன்னன் உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்ப வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த 2 காரணங்களா இருக்காதுன்னு பரமன் சொல்றாரு. மராயர் அடுத்த 2 காரணங்கள் என்னன்னு பேச்சுல சுரத்தே இல்லாம கேக்குறாரு. மூணாவது, ஓலை கொண்டு வர்றது யாருக்கோ தெரிஞ்சு பொன்னனை பின்தொடர்ந்து வந்து அவனை சிறப்படுத்திடுறாங்கன்னு சொல்றாரு. அடுத்ததுன்னு பரமன் தயங்க மராயர் நாலாவதா நடந்திருக்கக்கூடியது என்ன? ஏன் தயங்குற? சொல்லிவிடு. மோசமான செய்திய தாங்கிக்கிற அளவுக்கு நான் மனசை தினப்படுத்திட்டேன்னு சொல்றாரு. நாலாவது, பொன்னன் கொலை செய்யப்பட்டிருக்கலான்னு பரமன் சொல்றாரு. சிவசிவான்னு மராயர் சொல்றாரு. நாம இப்ப மூணாவது இல்ல நாலாவது காரணத்தை தான் இந்த விஷயத்துக்கு அடிப்படையா எடுத்துக்க வேண்டியிருக்கு. மராயருக்கு குரல் கம்மிருச்சு. மேல சொல்லுன்னு சொல்றாரு.
அப்படி அவனுக்கு ஏதாவது ஆகியிருக்குன்னா அதுல ஏதோ சதிகார கும்பல் சம்மந்தப்பட்டிருக்கிறது தெளிவாகுது. அவங்களோட ஆள் பலம் எவ்வளோன்னு தெரியாது. அதனால பொதுவா அவங்கள எதிரிகள்னு சொல்லலான்னு பரமன் சொல்றாரு. எதிரிகளுக்கு பொன்னன் மூலமா ஏதோ முக்கியமான செய்தி உங்களுக்கு வருதுன்னு தெரிஞ்சிருக்கு. அந்த செய்தி உங்களுக்கு கிடைக்க கூடாதுங்கிறது அவங்களோட நோக்கமா இருக்கலாம். மராயருக்கு பரமன் அளவுக்கு கற்பனை சக்தி இல்லை. நிதானமா ரொம்ப நேரம் சிந்திக்கிறவரும் இல்லை. மராயருக்கு செயல்தான் வாழ்க்கை. அதனால பரமனோட நிதானமான அணுகுமுறை அவருக்கு கொஞ்சம் எரிச்சலாகுது. மாறு வேஷத்துல ஊர் ஊரா போய் பொன்னனை தேடுறதை விட்டுட்டு இது வீண் நேர விரயம்னு நினைக்கிறாரு. ஆனாலும் பரமனோட பிடிவாதம் தான் அவருக்கு தெரியுமே. இது பரமனோட விளையாட்டு மைதானம். அவரோட சட்டத்திட்டங்கள் தான் இங்க பேசும். அவரோட போக்கிலேயே விட்டுட்டோம்னா முடிவு பிரமாதமா இருக்கும். பரமன் அவர்கிட்ட எதிரிகளுக்கு பொன்னன் ஓலை கொண்டு வர்றது தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரியும்? முதல்ல இங்கிருந்து ஆரம்பிக்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி ஓலை கொண்டு வர்றது தெரிய ரெண்டு வாய்ப்பு தான் இருக்கு. அவங்களோட ஆள் யாராச்சும் ஒருத்தன் உங்ககிட்டயோ இல்ல கொங்கு சிற்றரசர்கிட்டயோ இருக்கணும். நடந்ததை பார்க்கும்போது அவங்க உங்ககிட்டதான் இருக்க வாய்ப்பு அதிகம்னு சொல்றார் பரமன். ஏன் அப்படி சொல்றேன்னு மராயர் கேக்குறாரு. நடந்ததை நல்லா யோசிச்சு பாருங்க. எதிரி கொங்கு நாட்டுல இருப்பவங்களா இருந்தா பொன்னன் தகவலே அனுப்ப முடியாம சத்தம் இல்லாம முடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு தகவல் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க செயல்பட்டிருக்காங்க. பரமன் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. அதுக்குள்ள மராயர் நெளிய ஆரம்பிச்சிட்டாரு. மராயர் ஒரு முறை தொண்டையை சரி பண்ணிட்டு, பரமா, என்ன கேட்டா ஒரு விஷயம் சொல்றேன். இந்த விசாரணையெல்லாம் வீணான நேர விரயம். உடனே நீ தஞ்சையை விட்டு கிளம்பி பொன்னன் எங்க போனான்னு விசாரி. அப்படி செஞ்சா ஏதாச்சும் தெளிவு வரும். அதை விட்டுட்டுன்னு பேசிட்டே போறாரு. பரமனோட மனசுல நிறைய விஷயம் ஒரு நொடியில ஓடுது. மராயரை பத்தி அவருக்கு நல்லா தெரியும். பரமனோட வழிமுறையில அவருக்கு நம்பிக்கை இருக்காது. தேவையில்லாம குறுக்கிடதான் செய்வாரு. நீங்க சொல்றது சரி மராயரே. இப்படி யோசிச்சுட்டே இருந்தா குழப்பமாதான் இருக்கு. நான் நாளைக்கு காலையில பொன்னனை தேட கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் வெளியே போய் தேட போறது இல்ல. அவர் தேடல் தஞ்சாவூர்ல தான்னு அவர் குரலே சொல்லுது. நான் திரும்பி வர்றதுக்குள்ள ஏதாவது அவசர செய்தினா ஓலையில எழுதி என் மாளிகை அந்தரங்க காவலர்கிட்ட கொடுத்துருங்கன்னு பரமன் சொல்றாரு. மராயர்கிட்ட விடை பெற்று கிளம்புறாரு. அடுத்த நிகழ்வு.
நாம தஞ்சாவூர் நோக்கி வந்துட்டு இருக்க கந்தவேலனை இப்ப பார்க்கலாம். கந்தவேலன் பிரயாணத்துல தூங்கிட்டாரு. ஏதோ கனவுல இருக்காரு. தஞ்சாவூர் பக்கம் வந்தாச்சு. தூக்கம் தெரிஞ்ச உடனே ராத்திரி நடந்தது ஞாபகம் வருது. யோசிச்சுட்டே வராரு. திடீர்னு எட்டி பார்க்கறாரு. நீண்டு போற பாதையோட முடிவுல பெரிய கோட்டை மதிலும் கோட்டை வாசல்ல பறந்துட்டு இருக்க புலிக்கொடியும் அவர் கண்ணுக்கு மங்கலா தெரியுது. கோட்டைக்கு வந்தாச்சு. கந்தவேலனை அவரோட நெடுநாள் தோழர் வீரையன் வரவேற்கிறாரு. வீரையன் தஞ்சையில காய்கறி வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் தஞ்சாவூர் புறம்பாடியில வீடு கட்டி வசிக்கிறாரு. புறம்பாடிங்கிறது கோட்டைக்கு வெளியே இருக்கிற பகுதி. ரெண்டு பேரும் நல்லா விசாரிச்சுட்டு என்ன இவ்வளவு தூரம் கந்தவேலரேன்னு கேக்குறாரு வீரையன். நீங்க அவ்வளோ சீக்கிரம் சிவபுரத்துல இருந்து வரமாட்டீங்களே, ஏதாவது முக்கியமான விஷயமானு கேக்குறாரு. கந்தவேலர் ஒரு வியாபார விஷயமா வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்னு சொல்றாரு. அவர் உண்மையான காரணத்தை சொல்லல. வீரையனுக்கு ஒரே மகன் ரங்கன். மனைவி தவறிட்டாங்க. ஒரே பையங்கிறதால பாசம் அதிகம். ஆனா ரங்கனும் அப்பாவோட குடும்ப தொழிலான வியாபாரம் பண்ண விருப்பம் இல்லாம இருக்கான். அதனால ரங்கன் மேல வருத்தத்துல இருக்காரு. பேச்சு திசை திருப்ப ரங்கன் எப்படி இருக்கான்னு கந்தவேலன் கேக்குறாரு. வீரையன் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. எங்க அவன் வீட்டுல இருக்கான், இப்ப புதுசா ஏதோ பாட்டு நடனம்னு சுத்திட்டு இருக்கான், வியாபாரத்தை பார்க்கலான்னு நினப்பு இல்லைன்னு பேசுறாரு. ஆனா இது எல்லாம் கந்தவேலனோட காதுக்குள்ள கூட போகல. அவர் குளிச்சுட்டு தயாராகி கோட்டைக்குள்ள போறத பத்தியே யோசிச்சுட்டு இருக்காரு. கோட்டைக்குள்ள போய் வியாபாரம் யாராவது பார்த்து மேல இது சம்பந்தமான ஆளுங்களை பார்க்க முடியும்னு நினைக்கிறாரு. பரமன் தஞ்சாவூர்ல இருந்து என்ன கண்டுபிடிக்க போறாரு? கந்தவேலன் பெரிய ஆளுங்களை பார்க்க முடியுமா? பொன்னனுக்கு என்ன ஆச்சு? கந்தவேலன் ஊர்ல இறந்த அந்த வீரன் யாரு? ஏன் அவனை கொலை பண்ணாங்க? அவங்கிட்ட இருந்து என்ன பொருள் எடுத்துட்டு போனாங்கன்னு இப்படி எல்லா கேள்விகளுக்கான பதிலையும் அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். சிம்மாசனம் தகிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் பண்ண பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.